இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மகளிர்கள் வந்துட்டு அவங்க வீட்டில் இருந்து ஏதாவது ஒரு இன்கம்மை ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ என்ன மாதிரி தொழில் வீட்டில் இருந்து செஞ்சால் சரியாக இருக்கும், எந்த விதத்துலையும் எங்களுக்கு வந்துட்டு அந்த தொழில் டிஸ்டர்பும் ஆகிடக்கூடாது, எங்களுக்கு நஷ்டமும் வந்துடக்கூடாது, வேஸ்ட்டும் ஆகிடக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் சுதாரித்து தான் அவங்க வந்து அதில் ஈடுபடுறாங்க. அப்போது அந்த மாதிரி யோசிக்கக்கூடிய மகளிர்களை கண்டுபிடிப்பதற்காக தான் நாங்கள் வந்து ஒரு ஸ்கீமை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம். அது வந்துட்டு Lovely Sisters ஸ்கீம். இந்த ஸ்கீம் மூலியமாக யாரெல்லாம் இந்த தொழிலை முன்னெடுத்து செய்யலாம், அதை எந்த விதத்தில் செய்யலாம், எனக்கு தொழிலை பற்றியே நாலேஜ் இல்லை அப்படின்னு நாங்கள் சொல்லி கொடுக்குறோம், எப்படி பேசணும், எப்படி விற்கணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க Lovely நைட்டிஸ்லேருந்து மிஸ்டர் ஜெகதீஸ்வரன். இந்த நிறுவனம் வந்துட்டு Rajapalayam த்தில் இருக்கக்கூடிய Dhalavaipuram த்தில் இயங்குகிறது. இந்த நிறுவனத்தை ஆரம்பித்து சிறப்பாக நடத்துறது ஒரு மகளிர் தான். ஸோ அந்த மகளிர் தொழில் முனைவராக இருந்ததுனால தான் மகளிர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்க நிறைய விஷயங்களை இங்கே பண்ணிகிட்ருக்கிறாங்க. அதில் வந்துட்டு அவங்க தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட் வந்துட்டு பிரதானமாக இருக்கிறது நைட்டிஸ். ஸோ இந்த நைட்டிஸில் பெரிய அளவில் ஒரு ஃபேஷன் டிசைன் அப்படி காலத்துக்கு இப்போ இப்படி மாறிடுச்சு அப்படி மாறிடுச்சுன்னு பெருசாக மாற போகிறதில்ல. அதனால் ரிஸ்க் ஃபேக்டர் இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு டெக்ஸ்டைல் சார்ந்த ஒரு கடை வைக்க போகிறீங்கன்னா அதற்கு சேர்ந்த எல்லா துணிமணிகளும் நாங்களே சப்ளை பண்ண தயாராக இருக்கிறோம். ஆலோசனை ச செஞ்சால் அதற்கான ஐடியா கொடுக்கவும் தயாராக இருக்கிறோம். இப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருக்கார். அப்புறம் அவங்களே சொல்லிட்டாங்க, உங்களுக்கு ஆர்வம் மாத்திரம் இருந்தால் போதும், நாங்கள் சப்போர்ட் பண்ண தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜாச்சும் பண்ணி என்ன சார் எப்படி சார் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட்டும் உங்களுடைய சர்வீஸும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக நம்முடைய பிஸ்னஸ் கனெக்டில் கலந்துக்குங்க. இப்போது அடுத்த பிஸ்னஸ் கனெக்ட் கோவை மாநகரிலே ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை சூப்பராக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஒரு business idea வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இதில் கலந்துக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரம் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள், வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Lovely நைட்டிஸ் ஜெகதீஸ்வரன். நாங்கள் நைட்டிஸ் மொத்தமாக உற்பத்தி பண்ணுறோம். இந்த வீடியோவில் நம்ம Lovely நைட்டிஸ்லேருந்து என்னென்ன மாதிரி business opportunities இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாங்க. தென்னிந்தியாவிலேயே நைட்டியோட உலகம், நைட்டி ஹப்புன்னு சொல்லக்கூடிய ஊர் தாங்க தளவாய்புரம். அந்த தளவாய்புரத்தில் முப்பது வருஷத்துக்கு மேலாக ஒரு பிரைமான லொக்கேஷனில் நம்ம Lovely நைட்டிஸ் கம்பெனி வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இப்போ நாங்கள் என்னென்னலாம் தயார் பண்ணுறோம் அப்படின்னா, நைட்டிஸ், இன்ஸ்கர்ட், குர்த்திஸ் இந்த மாதிரியான ப்ராடக்ட்லாம் தயார் பண்ணுறோம். நம்ம Lovely நைட்டிஸ்லேருந்து என்ன மாதிரியான business opportunities கொடுக்குறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து Lovely Sister அப்படின்னு ஒரு ஒரு ஸ்கீம் கொடுக்குறோங்க. யார் அந்த Lovely Sister? அவங்க அவங்க வந்து ஒரு தொழில் பண்ணக்கூடிய நபராக இருக்கலாம், இல்லைனா ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிற ஆளாக இருக்கலாம், இல்லைனா ஏதோ ஒரு பகுதி நேர வேலை பார்க்கக்கூடிய ஆளாக இருக்கலாம், இல்லைனா எதுவுமே இல்லைங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிற நபராக இருக்கலாம். இவங்க எல்லார் இவங்க யாருனாலும் சரி, நம்மக்கிட்ட வந்து குறைஞ்சபட்சம் ஒரு இருபதாயிரம் ரூபா நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா எங்ககிட்ட இருக்கிற ஃபாஸ்ட் செல்லிங் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு கொடுத்து இதை எப்படி சேல் பண்ணணும் அப்படிங்கிற டாக்டிஸையும் நாங்கள் சொல்லிக் கொடுத்து எவ்வளோ மார்ஜின் வைக்கணுங்கிறதையும் நாங்கள் கற்றுக் கொடுத்து உங்கள் பகுதியில், உங்கள் தெருவில், உங்கள் ஊருக்குள்ளே விற்கிறதுக்கு நாங்கள் உதவி பண்ணுறோங்க. அது போக கூடுதல் பெனிஃபிட்டாக என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, உங்கள் பகுதிக்குள்ளே இருக்கிற டெக்ஸ்டைல் ஷாப்ஸ் கனெக்டை நீங்கள் எடுத்து கொடுக்கும் பட்சத்தில் ஒரு கூடுதல் வருமானமாகவும் நாங்கள் அதை ஏற்படுத்தி கொடுக்குறோம். எங்ககிட்ட வந்து காட்டன், இன்ஸ் காட்டன், ரேயான், அல்ஃபைன் இப்படி எல்லா விதமான வெரைட்டிலையுமே நைட்டிஸ் இருக்குது. இப்போ பெரிய பெரிய பிராண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரீமியம் ரேஞ்சாக இருக்குங்க. ஆனால் நம்ம Lovely நைட்டிஸை பொறுத்தளவுக்கு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்லேருந்து ப்ரீமியம் ரேஞ்ச் வரைக்கும் எல்லா எல்லா ரேஞ்சுமே இருக்குது. ஏ கிளாஸ் கஸ்டமர்லேருந்து பிசி எல்லா விதமான செக்மெண்ட் கஸ்டமரும் அஃபோர்டபுள் காஸ்ட்டில் எடுக்கிற மாதிரி எல்லா ரேஞ்சஸ்லேயுமே நாங்கள் வந்து ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கோங்க.
வணக்கம், நான் கோவில்பட்டியிலேருந்து வந்திருக்கிறேன். இவங்க கம்பெனி Lovely கம்பெனி நைட்டி வந்து எந்த ஃபால்ட்டுமே நம்ம சொல்ல முடியாது. ஹைட்டும் சரி, கிளாத்து வந்து நமக்கு சிங்கேஜ் ஆகிறது, அப்புறம் கலர் போடுறது, அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமுமே இருக்காது. நீங்கள் எ எப்படினாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஃபோர் அண்ட் ஃபைவ் இயர்ஸாக நான் எடுத்துகிட்ருக்கேன். எந்த ப்ராப்ளம் வந்தாலும் சரி, அவங்க உடனே அவங்க கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு பீஸ் உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆகிருந்தாலும் அதையும் அவங்க சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் என்கிட்ட உள்ள கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து எனக்கு இந்த பிராண்டு தான் வேணும்னு கேட்குற அளவுக்கு வந்து நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நான் லாஸ்ட் டைம் ஒரு ஒன் மந்த் முன்னாடி தான் வந்தேன். ஆனால் எப்போ எடுத்தாலும் சரி, நம்ம எடுக்க வர நைட்டிஸை விட நம்ம வந்து அதிகமாக தான் நம்ம இவங்ககிட்டருந்து எடுத்துகிட்டு போவோம். எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. ரேட்டு லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரை வச்சுருக்காங்க. அப்புறம் இன்னர்ஸ் நல்லாயிருக்கும், இன்ஸ்கர்ட் நல்லா இருக்குது, காட்டன் சாரீஸு, நம்ம டாப்பு லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரை நம்ம எதுனாலும் நம்ம எடுத்துக்கலாம். ரேட் வந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு அஃபோர்டபுளாக தான் இருக்கும்.
ஓகே, யாருக்கெல்லாம் Lovely நைட்டிஸ் யூஸ் ஆகும் அப்படின்னா, ஒரு ஒரு ஆன்லைனில் நீங்கள் சேல் பண்ணக்கூடிய நபராக இருந்தால் நீங்கள் தாராளமாக Lovely நைட்டிஸை காண்டாக்ட் பண்ணலாம். ஒரு நீங்கள் ஒரு டெக்ஸ்டைல் ஷாப் வச்சுருக்கீங்க, ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கீங்க, ஒரு சின்ன லெவலில் வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் தாராளமாக நம்ம Lovely நைட்டிஸை காண்டாக்ட் பண்ணலாங்க. இல்லைங்க நான் இது வரைக்கும் எந்த ஒரு வியாபாரமும் பார்க்கல, நான் புதுசாக பார்க்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னாலும் உங்களோட ரைட் சாய்ஸ் நம்ம Lovely நைட்டிஸாக தாங்க இருக்கும். இல்லைங்க நீங்கள் நான் நான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஃபுட் ஐட்டம் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இல்லை வேறு ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னா கூட அதோட ஒரு கோர் ப்ராடக்டாக நீங்கள் எடுத்து நம்ம Lovely நைட்டிஸை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். இதுக்கு நாங்கள் ஒயிட் லேபிளிங் வசதியும் நாங்கள் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம Lovely நைட்டிஸில் ஸ்டார்டிங் வந்து ஒரு ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பிக்குதுங்க. ஹண்ட்ரட்லேருந்து ப்ரீமியம் ரேஞ்ச் வரைக்கும் நைட்டிஸ் அவைலபிள் இருக்குது. ஒன்லி ஃபார் ஹோல்சேல். நாங்கள் ஹோல்சேல் மட்டும்தான் பண்ணுறோம், ரீட்டைல் நாங்கள் பண்ணுறதில்ல. இது போக Lovely நைட்டிஸில் நைட்டி மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னா இல்லைங்க. நீங்கள் ஒரு டெக்ஸ்டைல் ஷாப் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து நாங்கள் ஹோல்சேலாகவும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் கம்பெனி வந்து Rajapalayam பக்கத்தில் Dhalavaipuram த்தில் இருக்குது. நீங்கள் ஒரு தடவை நேரில் வந்து விசிட் பண்ணிங்கனாலே போதும், எங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நாங்கள் லைவாக உங்களுக்கு காட்டிடுவோம். இது போக நீங்கள் என்னால் நேரில் வர முடியாதுங்க அப்படின்னா தாராளமாக எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களோட WhatsApp number nine zero two five double four double four five one. இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கனாலே போதும், எங்களோட கேட்லாக்கு எல்லாமே எல்லா டீட்டெயில்ஸுமே நாங்கள் வந்து வாட்ல வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிடுவோம். எங்கள் Lovely நைட்டிஸோடு சேர்ந்து நீங்களும் எங்கள் நாங்களும் தாராளமாக வளரலாம்.
சாத்தூர் தாலுகா தம்பி, ஓ மேட்டுப்பட்டி. என் பேர் மாரிச்சாமி.
எத்தனை வருஷமாண்ணாச்சு ஜவுளி வியாபாரம் பார்க்குறீங்க?
நான் மூணு வ நான் மூணு வருஷம் இப்படி பார்க்க தம்பி.
சரிங்கண்ணாச்சி. நம்ம
நான் Lovely கடையில் தான் நைட் எடுக்கேன்.
நம்ம கடையில் எத்தனை வருஷமா வியாபாரம் பார்க்குறீங்க?
மூணு வருஷம் தம்பி. நம்ம கடையில் வந்து மூணு வருஷம் ஆச்சு. கிராம கிராமமாக கொண்டு போகிறேன்.
நீங்கள் நீங்கள் எங்கெங்கெல்லாம் அதை நைட்டி விற்கிறீங்கண்ணாச்சி?
நான் கிராமம் ஒரு ஆறு ஊர் ஏழு ஊர் எல்லா ஊருக்கும் போய் மெட்ராஸ் சென்னை வரைக்கும் போயிருக்கு தம்பி. நம்ம நைட்டு இங்கேருந்து கிராமம் வந்து கொண்டு போய் சென்னையில் போட்டால் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க தம்பி. நைட்டு உங்கள் வீட்டில் என்னாச்சு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க தம்பி.
வே வேறு எதுவும் கம்ப்ளைண்ட் எதுவும் இருக்காண்ணாச்சி?
அதெல்லாம் வரல தம்பி, இது வரைக்கும் கம்ப்ளைண்ட்டு வரல, நல்லா இருக்குன்னுச்சு.
சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தான் இருக்குமே தவிர்த்து இதில் மாடலில் பெரிய இது கிடையாது. இந்த மாதிரி ஒரு மாடல் மாறிடும், இதை வாங்கி வச்சா விற்காம போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு டைலமாவே உங்களுக்கு தேவையில்லை. கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட முதலுக்கு நாங்கள் கேரண்டிங்க.
க உங்களுக்கு எப்படி வாங்கணும், எவ்வளோ விற்கணும் அப்படின்னு சொல்லிடுவோம். இது வந்து ஒரு கடலை பொறி மாதிரி விற்கிற ரகங்கிறதுனால நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக வாங்கலாம், நல்லபடியாக விற்கலாம். நாங்கள் வந்து இருபது வருஷத்துக்கு மேலான எங்களோட தொழிலாளர்கள், அனுபவமிக்க தொழிலாளர்கள் எங்கள் கம்பெனியில் இருக்கிறதுனால ஒவ்வொரு வாரமுமே நாங்கள் புதுசு புதுசாக டிசைன் க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால் உங்களுக்கு வந்து நிறைய டிசைன்ஸ் காட்டி கஸ்டமர்கிட்ட ஈஸியாக ஆர்டர் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். எங்களை தொடர்பு கொள்ளணும்னா எங்களோட WhatsApp number nine zero two five double four double four five one. நன்றி. எங்களோட லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும்னா எங்களோட YouTube சேனல் Lovely Nighties நீங்கள் போட்டாலே வரும். இதில் வந்து ஃபேஸ்புக், இன்ஸ்டா, YouTube எல்லாமே எங்களுக்கு ஒரே பேர் தான். நீங்கள் அடிச்சினாலே எங்களோட நீங்கள் தொடர்பில் இருக்கலாம்.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் ஜெகதீஸ்வரன் அவங்க நிறுவனத்திலிருந்து தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் என்ன, அப்புறம் நம்ம Lovely Sister ஸ்கீமில் எப்படி நீங்கள் இணைஞ்சு பயணப்படலாம், இது யாருக்கெல்லாம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும், இது எப்படி நீங்கள் செய்கிறப்போ உங்களுக்கு என்ன மாதிரி நாங்கள் ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கிறோம், இப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பார். அதே நேரத்தில் இங்கே பாருங்கள், நீங்கள் ஆன்லைன்லேயே எல்லாமே செய்யணும்னு நினைக்காதீங்க. ஒரு நெட்டுக்கு எங்கள் கடைக்கும் வந்து போங்க. நாங்கள் என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம், என்ன மாதிரியான வெரைட்டி இருக்குது, எப்படி நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், எல்லாத்தையும் பார்த்துட்டு போகலாமே அப்படின்ட்டு உங்களை இன்வைட் பண்ணவும் செய்கிறார். அதனால் இந்த நிறுவனத்தில் இருந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நேர்லேயும் போகலாம், வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டும் உங்கள் கேள்விகளையும் சந்தேகங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழேயும் கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறோம். இதுக்கு முன்னாடி பேசின அந்த வீடியோ லிஸ்ட்டும் வந்துட்டு பிளேலிஸ்ட்டாக கீழே கொடுத்துருக்குறோம், அதையும் பாருங்கள். உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இதுபோல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் வரிசையை பேச இருக்கிறாங்க. அதனால் இதில் உள்ள வியாபார வாய்ப்புகள் என்ன, அது எந்த விதத்தில் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.